ஸோ இன்னைக்கு நம்ம சூரியனை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீலியம் அண்ட் நைட்ரஜனால் ஆன கோள் உருண்டை தான் சூரியன். சூரியன் தான் பூமிக்கும் மற்ற கோள்களுக்கும் நட்சத்திரமாக இருக்குது. சூரியன் எந்த அளவுக்கு பெருசுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம பூமியை போல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பூமியை சூரியனுக்குள்ளே வைக்கலாம், அந்த அளவுக்கு பெருசு. அடுத்து சயின்டிஃபிக் ரிசர்ச் படி நூற்றி முப்பது மில்லியன் இயர்ஸ்க்கு அப்புறம் சூரியன் தான் நம்ம பூமியை விழுங்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஹைட்ரஜன் அணுக்கள் எரியறனால சூரியன் விரிவடைய தொடங்குமா. இதன் காரணமாக பூமியை சூரியன் விழுங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனை ஒரு எல்லோ டாஃப் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வெப்பநிலை கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் டிகிரி முதல் ஐயாயிரத்தி எழுநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். சன்னோட ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பில்லியன் இயர்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஃபிக் ரிசர்ச் படி சொல்கிறாங்க. சூரியன் கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை விண்வெளியிலேருந்து கடந்து வருது. இது போல் மேலும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா மீடியா ஷைன்ஸை சப்ஸ்கிரைப். Thank you.